பேரண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் நம்பி தான் சார் அனுப்புகிறாங்க ஸ்கூல்ஸுக்கு. என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம் சார்? நம்ம ஏதாவது உளவியல் ரீதியான ஆலோசனை ஏதாவது கொடுக்க இருக்கிறோமா டீச்சர்?
இப்போ 2 நாளைக்கு முன்னாடியே நான் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இப்போ அறிக்கையை நீங்கள் பார்க்கலன்னு என்னன்னு தெரியல. 2 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சார்ந்து ஒரு குழு கண்டிப்பாக அமைக்கப்படும். இது தனியார் பள்ளியில் நடந்தாலும் சரி, அரசு பள்ளி எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கள் பிள்ளைங்க தான். இதுக்கண்டு தனியாக குழு அமைக்கப்பட்டதிலிருந்து 10 பேர் பிள்ளைங்க போகும்போது கண்டிப்பாக ஒரு ஆசிரியை கூட போகணும்னு சொல்லியிருக்கோம். போகும்போது பெற்றவர்களுடைய பர்மிஷன் அண்ட் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியில் ஒரு விளையாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் இருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் அது சார்ந்திருக்கின்ற 14417 ஆக இருந்தாலும் சரி, 1098 ஆக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பதஷ்டப்படாமல் பயப்படாமல் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னா அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்குன்னே ஒரு கால் சென்டர் மாதிரி 24/7 அங்கே நாங்கள் தனியாக டீம் போட்டே நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் சொல்லுகின்ற உங்களுடைய தகவலை வந்து எந்த அளவுக்கு ரகசியம் காக்கப்படுமோ அதுவும் நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி இது போன்ற ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது மட்டுமல்ல, இதுக்கு முன்பு இருந்தே இந்த 14417 ஆக இருந்தாலும் சரி, 1098 நாங்கள் வந்து ஒவ்வொரு புக்லையும் பார்த்தீங்கன்னா அது தனியாக பிரிண்ட்டே அடிச்சிருக்கோம். கடைசி பக்கத்துலையும் ஃப்ரண்ட்டு பக்கத்துலையும் இந்த நம்பருக்கு பற்றி நாங்கள் எழுதியிருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக பிள்ளைகளை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. அதே போன்று பள்ளி கல்வி கொடுத்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் நடந்துருச்சு, இதை நம்ம வெளியில் சொன்னால் நம்ம ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடுமோ, நம்ம வந்து அந்த கிரெடிபிலிட்டி போயிடுமோ தயவுசெய்து நினைக்கிறது. இப்போ ஒரு பிள்ளைக்கு நடந்தால் தயவுசெய்து வெளியில் வந்து நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் அதை மூடி மறைக்கின்ற வேலையை நீங்கள் செய்யாதீங்க. அப்படி நீங்கள் மூடி மறைக்காமல் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னு சொன்னால் வெளிப்படைத்தன்மையோடு இந்த நிர்வாகம் இருக்குன்னு எங்களோட கூடுதல் நம்பிக்கை தான் உங்களுக்கு வருமே தவிர, நீங்கள் மூடி மறைக்கும் பொழுது தான் இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்கப்பா எங்களோட எண்ணம் வரும். தயவுசெய்து நீங்களும் அதை செய்துவிடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். பள்ளிக்கல்வித்துறை என்பது எப்படிப்பட்ட துறை? அந்த துறையில் ஒரு இடத்துல இருந்து மட்டும் வேலை பார்த்தா பத்தாது. தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சுற்றி வர வேண்டும் என்கின்ற வகையில் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணம் 234/77 என்று சொல்கின்ற அளவுக்கு 234 தொகுதிகளிலும் துறை சார்ந்து 77 வகையான காம்போனன்ட்ஸ் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் நிறைவடைந்து இன்றைக்கி 234வது தொகுதியாக இன்றைக்கு இந்த தொகுதியில் நான் நிறைவு செய்திருக்கின்றேன். அதுவும் குழந்தைகள் தினத்தில் நான் நிறைவு செய்கிறேன்னு சொல்லும் பொழுது எனக்கு நல்ல வாய்ப்பை வழங்கியிருக்கேன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். நான் நேற்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கும்போது திடீர்னு ஃபோன் பண்ணது எல்லாம் அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். நாங்கள் காலமாக நம்ம இதை பார்த்துடலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. உடனே கண்டிப்பாக கிளம்பு. இதில் இன்னொரு எனக்கு ஒரு கூடுதல் பெருமை என்னென்னா, இந்த தொகுதிக்கு நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இருக்கும்போதே மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட இருந்து எனக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு அலைபேசி மூலமாக என்னை வந்து பேசி, எந்த ஊரில் இருக்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க, எங்கே ஆய்வுங்க போது இப்போ தான் கொளத்தூர் தொகுதி உங்கள் தொகுதிக்கு தான் போகிறேன், நான் முடிச்சு நான் வந்து உங்களையும் பார்த்து ரிப்போர்ட் நான் கொடுக்குறேன் என்று சொன்னேன். உள்ளபடியே இந்த 234 தொகுதி பயணம் வந்து பல்வேறு விதமான ஒரு அனுபவத்தை எனக்கு வழங்கியிருக்கின்றது. துறை சார்ந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் போட்டி போகிறோம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இன்றைக்கி பேப்பரில் கூட பார்த்தா கிட்டத்தட்ட 1476 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து கட்டடங்கள் குடியிருப்பு கொடுக்குறாங்க. அது ஏன்னா ரோடை வைடன் பண்ண போனால் அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கான அறிவிப்புலாம் பார்க்கும்போது இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மாடல் அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தருகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்கிற வகையில் 5 வருஷத்தில் 7500 கோடி ரூபாய் 2022 அறிவிப்பு, 5 வருடங்களில் 2026 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 18,000 வகுப்பறைகள். அந்த வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா not only வகுப்பறை, காம்பவுண்ட் சுவர், கழிவறை கட்டுறது, ஆய்வகம் கட்டுறது என்று எல்லாமே அடங்கியிருக்கின்றது. இதில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மட்டும் மற்றதுங்கன்னா இது வரைக்கும் 14,109 வகுப்பறைகள், அது சார்ந்து பிறகு லேப்ஸ், அப்புறம் சுற்றுச்சுவர் இத்தனை மீட்டர் வேணும், எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் 7756 வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 6353 வகுப்பறைகள் இன்றைக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ், இதெல்லாம் போய்கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 2467 கோடி ரூபாய் இதுக்கண்டு செலவு செய்திருக்கின்றோம். ஸோ எங்கள் 7500 கோடியில் கிட்டத்தட்ட ஒரு பாதியை கடந்து நாங்கள் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். இதெல்லாம் இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால் தொடர் கண்காணிப்பு, என்ன நடந்துட்டு இருக்குது, எத்தனை பில்டிங் போயிருக்கு, நடந்து முடிஞ்ச ரிவ்யூ மீட்டிங் கூட முதலமைச்சர் வந்து எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ திறந்து எவ்வளோ நம்ம கட்டியிருக்கோம். அந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கிற அன்றைக்கி காலம்பரை கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 754 வகுப்பறைகளை திறந்து வச்சுட்டு தான் ரிவ்யூ மீட்டிங்கே அவர் வராரு. இப்படி போட்டி போட்டு கூட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கும்பொழுது இது ஒரு பெரிய மனநிறைவு. இன்றைக்கி இந்த GKM காலனியில் வந்து வரும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஹெச்எம்ஸ் இன்னும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 பில்டிங்ஸ் தேவைப்படுது. ஏன்னா அரசு பள்ளியை நோக்கி நிறைய பேர் வரும்போது ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக எங்களுக்கு தேவை என்று சொன்னார்கள். அதை நான் முடிச்சுட்டு சரி கிளம்பலாங்கும் போது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேருவாமனு இன்னொரு இது இருக்குது வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 4.23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நான் எந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேனே எனக்கு தெரியல, எனக்கு இப்போ எந்த ஊரில் இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவிற்கு.